இப்போ நம்ம பார்க்கறது பார்த்தீங்கன்னா ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி. திருப்ப திருப்ப எதுக்கு சொல்றோம்னா கால் பாத சிகிச்சை ஒரே பேர் தான். ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜினா அரௌண்ட் the world, world ஃபுல்லாக இதே பேர் தான். எந்த கண்ட்ரில இருந்தாலும் ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜினா நெட்டில் போடுறோம், செல்லில் போட்டோம் வந்துடும். எந்தெந்த பல்கலைக்கழகத்தில் ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி கோர்ஸ் இருக்குது, என்ன பண்ணுறாங்க, எந்தெந்த நாடுகளில் ரிசர்ச் பண்ணுறாங்க, என்னென்ன நோய்களை குணப்படுத்திருக்கு, எப்படி எப்படி ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி பயன்படுது எல்லாமே இப்போ செல்போன்லேயே நம்ம வந்து எடுக்கலாம் எந்தெந்த கண்ட்ரியில் இருக்குன்னு. அதனால வந்து ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி அப்படிங்கிறது கால் பாத சிகிச்சை. இப்போ நம்ம நடத்துகிற பயிற்சியானது National Association of Skill Development approved by M S M E Government of India மூலம் நடத்தக்கூடிய Diploma in Foot Reflexology பயிற்சி வகுப்பு இப்போ நடைபெறுது. இதை கால் பாத சிகிச்சையை முழுமையாக கற்று பயிற்சிக்கு பின் டிப்ளமா சான்றிதழ் பெற்று பகுதி நேர முழு நேர தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்த அரிய வாய்ப்பு. ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி பயிற்சி பெற விரும்புவோர் உடன் தொடர்பு கொள்ளவும். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கான்செப்ட் வந்து நம்ம உடலை பற்றியது தான். நம்ம காலை பற்றி அதாவது இப்போ பையன் சார் பையன் சின்ன வயசே இருக்கு, அவர் டிகிரி படித்து முடிச்சுட்டு பிஹெச்டியே பண்ணலாம். காலை பற்றி ஆராய்ச்சி பண்ணி யாரும் பண்ணல. புதிய புதிய கண்டுபிடிப்புகள் கால் பாதங்கள்ல என்னதான் இருக்கு, கால் பாதத்தை உடலை எப்படி இயக்குகிறது, இதை வந்து பிஹெச்டி பண்ணலாம் ஃபர்ஸ்ட்ல. அப்போ ஆர்வம் இருந்துச்சுன்னா பிஹெச்டி பண்ணிட்டு ப்ரொஃபஸர் ஆகி எங்க மேலை நாடுகளில் சூப்பரா போயிடலாம். ஏன்னா கால் பாதங்கள்ல அவ்வளவு விஷயங்கள் இருக்கு, யாரும் அதை இது வரைக்கும் எடுக்கல. ஏன்னா நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய மரபு மருத்துவ முறைகள் உலகம் தோன்றிய முதலாக, மனித இனம் தோன்றிய முதலாக நம்ம ஆரோக்கியத்தை பாதுகாக்க பல வகை வழிமுறைகள் இருந்துச்சு. இதெல்லாம் வந்து இந்திய, அதுவும் தமிழ்நாட்டுல இந்திய கலாச்சாரத்துல மரபு வழியில இருக்கு, என்ன இறை வழிபாடுல. அதனால வந்து இந்த கால் பாத சிகிச்சை வந்து ஒரு one of the nature way treatment, இயற்கை சார்ந்த மருத்துவ முறை. இதுல பார்த்தோம்னா மெயினா வந்து பத்து உறுப்புகள் தான் நம்ம சொல்லியிருக்கோம். ஹார்ட் ஒன்று, ஸ்பிளீன் ரெண்டு, கிட்னி மூணு, யூரினரி பிளாடர் நாலு, லிவர் அஞ்சு, கால் பிளாடர் ஆறு, லங்ஸ் ஏழு, ஸ்டெமக் எட்டு, ஸ்மால் இன்டெஸ்டின் ஒன்பது, லார்ஜ் இன்டெஸ்டின் பத்து. இந்த பத்து உறுப்புகளை ஆர்கான்ஸை நினப்பு வச்சுக்கணும். அது உடல்ல வந்து லெஃப்ட் சைட்ல இருக்கிறது ஹார்ட், அது கீழே இந்த ரிப்பு முடிகிற இடத்துல ஸ்பிளீன் மண்ணீரல், அதுக்கப்புறம் ஆம்பிளிகஸ்ல இருந்து நாலு விரல் லேட்டரல் சைட்ல உள்ள இருக்கிறது தான் கிட்னி, அது கீழே யூரினரி பிளாடர், ரைட் சைட்ல லிவர் அண்ட் கால் பிளாடர், மேல வந்து லங்ஸ். அதே மாதிரி stomach, small intestine, large intestine. இந்த டென் ஆர்கான் வந்து உடல்ல இருக்கக்கூடிய இடங்களை ஃபர்ஸ்ட் நல்லா தெரிஞ்சுக்கணும். ஹார்ட் ஒன்று, ஸ்பிளீன் ரெண்டு, கிட்னி மூணு, யூரினரி பிளாடர் நாலு, லிவர் அஞ்சு, கால் பிளாடர் ஆறு, லங்ஸ் ஏழு, ஸ்டமக் எட்டு, ஸ்மால் இன்டெஸ்டின் ஒன்பது, லார்ஜ் இன்டெஸ்டின் பத்து. அதுக்கப்புறம் seven endocrine gland, pituitary gland, pineal gland, thyroid, parathyroid, thymus, adrenal, pancreas, prostate. அதுக்கப்புறம் மேலுக்கு வந்து பென்னிஸ், டெஸ்டிஸ் பாயிண்ட் வரும். ஃபீமேலுக்கு வந்து வெஜினா, யூட்ரஸ், ஓவரிஸ் பாயிண்ட் காலில் வந்துடும். அதுக்கப்புறம் brain point, lymph gland point, solar plexus point, காலில் உடல்ல இருக்கக்கூடிய ஆறு ஜாயின்ட்ஸ், ஸ்பைனல் கார்டு இப்படியே வந்துடும். அப்போ நமக்கு வந்து எல்லா நோய்களுக்கும் எந்த உறுப்புக்கு அழுத்தம் அதிகம் கொடுக்கக்கூடாது, எதுக்கு அதிகம் அழுத்தம் கொடுக்கணும், இதுதான் வந்து ஒரு டெக்னிக்கல்ல மெயினாக உள்ளது. இப்போ பார்த்தோம் அப்படின்னா இந்த அட்ரினல் சுரப்பி, இந்த அட்ரினல் சுரப்பின்னு ஒன்று இருக்கு. அதுல இருந்து சுரக்கக்கூடிய ஹார்மோன் வந்து மிக முக்கியமானது. நம்ம உடல்ல இந்த அட்ரினல் கிளாண்ட் வந்து அதுலேருந்து சுரக்கக்கூடிய ஹார்மோன் நோஸ் வழியா வந்து உடல்ல ஆக்சிஜனை லங்ஸுக்கு எடுத்துட்டு போக செய்யக்கூடிய வேலையை செய்யற முக்கியமான ஒரு செயலை செய்யுது. இந்த அட்ரினல் சுரப்பி இல்லை சுரக்கக்கூடிய ஒரு ஹார்மோன் தான் நோஸ் வழியா வந்து ஆக்சிஜன் எங்க பார்த்தாலும் இருக்கு, உள்ள போயிடுமா? நிறைய இடத்துல வச்சிருக்காங்கல்ல, என்ன சிலிண்டர் வைக்கிறாங்க, ஆக்சிஜன் தேவைப்படுது, வெண்டிலேட்டர்ல வைக்கிறாங்க. அப்ப இயற்கையா ஆக்சிஜனை வெளியில இருந்தாதான் எடுத்துட்டு போறதுக்கு ஒரு ஆள் வேணும், லங்ஸ்ல சேர்க்கணும். அந்த வேலையை செய்யறது தான் அட்ரினல் சுரப்பிலிருந்து சுரக்கக்கூடிய ஹார்மோன் நோஸ் வழியா வெளியில வந்து இருக்கிற ஆக்சிஜனை எடுத்து லங்ஸு கொண்டு போய் அது ரத்தத்துல கலந்து உடல்ல எல்லா இடங்களுக்கும் தங்கு தடை இல்லாம ஆக்சிஜனை எடுத்து செல்கிறது. அப்ப உடல்ல ஆக்சிஜன் பற்றாக்குறை ஏற்பட்டா என்ன பண்ணும்? மயக்க நிலை ஏற்படும், லங்ஸ் பாதிக்கப்பட்டு வீசிங் ப்ராப்ளம், ஆஸ்மா, லங்ஸ் டிசார்டர்லாம் ஏற்படும். அப்ப பிரச்சனை எங்க இருக்கு? அட்ரினல் சுரப்பி தான் வேலை செய்யணும். அப்ப லங்ஸ் பாயிண்ட் அட்ரினல் பாயிண்ட்டுக்கெல்லாம் வந்து ப்ரெஷரை கொடுக்கணும். அட்ரினல் கொடுக்காம வெறும் லங்ஸுக்காக கொடுத்துட்டோமா என்ன ஆகும்? முதல் வேலை செய்யறது அது அது லங்ஸ் பாயிண்ட்டு, அட்ரினல் பாயிண்ட்டு, அப்புறம் வந்து த்ரோட் பாயிண்ட்டு, அப்புறம் ஹார்ட் பாயிண்ட்டு, கிட்னி பாயிண்ட்டு, இதெல்லாம் சேர்த்து அழுத்தம் கொடுத்தாதான் நுரையீரலுக்கு வேண்டிய ஆக்சிஜன் போய் சேரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த அட்ரினல் சுரப்பிலிருந்து சுரக்கக்கூடிய ஹார்மோன் வந்து ஹார்டிலோ கார்டிசோல் அப்படிங்கிற ஒரு ஹார்மோனை சுரக்கும். அந்த கார்டிசோலுங்கிற ஹார்மோன் வந்து நிறைய சுரந்துச்சு அப்படின்னா உயர் ரத்த அழுத்தம் ஏற்படும். ப்ரெஷர் பார்க்குறோம்ல, நிறைய பேருக்கு குறிப்பிட்ட அளவு ப்ரெஷர் இருக்கணும், நார்மலாக ஒன் டுவெண்ட்டி வரைக்கும். அதுக்கு மேலே பாம்பு போகும்போது என்ன ஆகும்? நிறைய வந்து அழுத்தங்கள் அதிகமாகும் போது ப்ரெஷர் அதிகமாயிட்டா சில பேருக்கு பார்த்தோம்னா எழுபதுலேருந்து பால்பிட்டேஷன் அப்படின்னு சொல்லக்கூடியது எழுபதுலேருந்து ஒரு தொண்ணூறுக்குள்ளே இருக்கலாம் பல்ஸு. அதே மாதிரி ப்ரெஷர் வந்து நூற்றி இருபது நூற்றி இருபத்தஞ்சி வரைக்கும் அப்படியே நார்மலாக இருக்கலாம். அதிகமாக போகுது நூற்றி ஐம்பது இரநூறு முந்நூறு போகும்போது ரத்த அழுத்தம் அதிகமாகும் போது பிரெயினுக்கும் போகக்கூடிய இரத்த குழாய்களில் இரத்த கசிவுகள் ஏற்பட்டு பக்கவாதங்கள் ஏற்பட காரணமாயிடும். பிளாக்கேஜ் ஏற்படும், இல்லை ரத்த கசிவு ஏற்படும். என்ன ஆயிடும்? பிரெயின் பாதிக்கப்படுறதுனால ஒரு சைடு ரைட் சைடு பிரெயின் பாதிக்கப்பட்டால் லெஃப்ட் சைடு பக்கவாதம் ஏற்படும், லெஃப்ட் சைடு பிரெயின் பாதிக்கும் பக்கவாதம் ஏற்படும். இப்போ சீரான ரத்த ஓட்டம் உடலில் போயிட்டே இருக்கும். இப்போ சீரான ரத்த ஓட்டம் இயக்க நிலையை வச்சுக்கணும்னா இந்த கார்டிசோலுங்கிற ஹார்மோன் வந்து அதிகமாக சுரந்துச்சு அப்படின்னா உடலில் ப்ரெஷர் அதிகமாயிடும். அதே மாதிரி படபடப்பு தன்மை, பல்ஸ் ஹார்ட் பீட்டுன்னு பார்க்கும்போது இருதயம் குறிப்பிட்ட அளவு தான் ஃபங்க்ஷன் ஆகணும். அறுபதுலேருந்து தொண்ணூறு வரைக்கும் அப்படியே நார்மல் பல்ஸு செவன்டி டூ வரைக்கும் இருக்கும். அப்படியே நார்மலாக இப்போ பிறந்த குழந்தைக்கு பல்ஸ் துடிப்பு அதிகமாக இருக்கும். வயசாக அறுபது எழுபத்தஞ்சு எழுபது இப்படியே இருக்கும். நாடி துடிப்பு நார்மலாக இருக்கும். இப்போ நாடி துடிப்பு ஹண்ட்ரடு நூற்றி பத்து நூற்றி இருபது பத்துன்னு அதிகமாகி ஹார்ட் அட்டாக் வரக்கூடிய சூழ்நிலை வந்துடும். அதனால அதனுடைய இயக்கத்தை வந்து நார்மல் பண்ணுறதுக்கு அது அதிகமாகிறதுக்கு காரணம் என்னன்னா இந்த அட்ரினல் சுரப்பி கார்டிசோலுங்கிற ஹார்மோன் அதிகமாக சுரக்கிறதுனால தான் சடன் ஹார்ட் அட்டாக். இப்போ காலையில் ஒருத்தரை பார்க்குறோம், மத்தியானம் இறந்துடுறாருங்கிற. அது ஏன்னா இந்த கார்டிசோல் வந்து அதிகமாக ஃபங்க்ஷன் ஆகும்போது ரத்த ஓட்டம் வேகமாக போகும் ரொம்ப. அப்போ அந்த தூசி உடலில் தேக்க நிலையில் இருக்கக்கூடிய கழிவுப் பொருள்கள், சர்க்கரை படிமன்கள், அதே மாதிரி கால்சியம் நிறைய எல்லாமே வந்து அடிச்சு கரைஞ்சி ரத்த குழாயில் ஓடும் போது என்ன ஆகும்? ஹார்ட் கிட்ட போனோன்னு சடன் பிளாக் ஆகிடும் எல்லாமே. அப்போ பிளாக் உடனே ஏற்பட்டோன்னு உடனே மயக்கம் வந்து இறந்துருவாங்க.
அது சடன் ஹார்ட் அட்டாக். அது மாதிரி நிறைய பாதிப்புகள்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் வந்து நிறையா இருக்கும். அதனால வந்து நம்ம அழுத்தம் கொடுக்கும்போது என்ன ஆகும், உயர் ரத்த அழுத்தம் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு அட்ரினல் சுரப்பியில் வந்து ப்ரெஷர் கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி படபடப்பு தன்மை அதிகமாக இருக்கணும், அட்ரினல் சுரப்பியில் ப்ரெஷர் கொடுக்கக்கூடாது. இது மாதிரி ஒவ்வொரு வியாதிகளுக்கும் எந்தெந்த புள்ளி எந்தெந்த இடத்துல அழுத்தம் கொடுக்கணும்னு கற்றுக்கிறது தான் பயிற்சியுடைய முக்கியமான நோக்கம். அது ப்ராப்பராக டிசீஸ் கொடுக்கறது. நம்ம அடிக்கடி சொல்றது என்ன, ரிஃப்ளெக்ஸாலஜி ரெண்டு வகை இருக்குது. மசாஜ் டைப் ஒன்று, தெரப்பி டைப் ஒன்று. ஒரு குறிப்பிட்ட சக்கரை வியாதின்னு ஒருத்தர் தான் அதுக்கு தகுந்தையான புள்ளிகள்லேயே அழுத்தம் கொடுத்துட்டு வந்தோம்னா ரத்தத்தில் உள்ள சக்கரை அளவை கட்டுப்படுத்த பயன்படும். ஆஸ்மான்னு ஒருத்தர் வர்றாருன்னா ஆஸ்மாவுக்கு தொடர்புடைய ஏழு பாயிண்ட் இருக்குது, அதுலேயே அழுத்தம் கொடுத்துட்டு வந்தோம்னா ஆஸ்மா வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு குணப்படுத்த பயன்படும். இப்போ தைராய்டுன்னு ஒருத்தர் வர்றாங்கன்னு வச்சுக்க, தைராய்டுக்கு தொடர்புடைய பாயிண்ட், தைராய்டு கூடிய தைராய்டு பாயிண்ட் இருக்கும், அந்த தைராய்டு கூடிய கிட்னி பாயிண்ட் இருக்கும், அடுத்தது லங்ஸ் பாயிண்ட், அது ரிலேட்டட் பாயிண்ட் ஏழு பாயிண்ட், அதையே கொடுத்துட்டு வந்தோம்னா கம்ப்ளீட்டாக தைராய்டை வந்து நார்மல் கொண்டு வரலாம். இது மாதிரி ஒவ்வொரு டிசீஸுக்கும் குறிப்பிட்ட தொடர்புடைய புள்ளிகளை தேர்ந்தெடுத்து அதுக்கு தனியாக ட்ரீட்மெண்ட் கொடுக்குறது தெரப்பி டைப். நார்மலாக எல்லாத்துக்கும் நார்மலாக எதுவுமே தெரியாமல் பண்ணி விட்டோம்னா அது வந்து சில வகையில் நன்மையை செய்யும். அது ரிலாக்ஸேஷன், உடலில் வந்து சீரான ரத்த ஓட்டம் உடல் பகுதிக்கு ஃபுல்லாக போகும். அதுக்கப்புறம் வந்து நமக்கு வந்து நல்ல தூக்கத்தை கொடுக்கும், மன அழுத்தம் மன இறுக்கத்தை வந்து ரிலீவ் பண்ணி கொடுக்கும், ரிலாக்ஸேஷன் ஏற்படும். இது மசாஜ் டைப். அதனால நம்ம ரெண்டு டைப்புமே நம்ம பயிற்சியில் வந்து கற்றுக் கொடுக்குறோம். அதனால நீங்கள் வந்து கரெக்டாக பண்ணிட்டு வரும்போது நல்லா நம்ம தெரபிஸ்டாக நல்லா சிறப்பாக வர்றதுக்கு பயன்படும். அதை திருப்ப திருப்ப ஒரு கற்றுக்கிறோமா, இதில் பாதி அதில் பாதி வைக்காம நல்லா கற்றுக்கிட்டு தெளிப்பாக வந்து நல்லா பண்ணிங்கன்னா நல்லா வந்து டெவலப் ஆக போகலாம். நிறைய புத்தகங்கள் கிடைச்சா வாங்கி படிக்கணும். அப்போ வந்து நமக்கு வந்து நல்லா டெவலப் ஆகும். ஏன்னு கேட்டால் கால் பாதங்கள் இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸுகளை வந்து மெயினாக வந்து பத்து உறுப்புகள், செவன் எண்டோக்ரின் கிளாண்டு தான் மிக முக்கியமான ஒன்று. அதுக்கப்புறம் வரும்போது ஸ்பைனல் கார்டு, நம்ம கா உடலில் இருக்கக்கூடிய ஏழு ஜாயிண்ட் கூடிய புள்ளிகள் கால் பாதங்கள் இருக்கு. ஒவ்வொரு இயக்கம் இப்போ சொன்னது இன்ட்ரோடக்ஷனாக சொல்லியிருக்கோம், படிக்கணும். ஹார்ட்டுடைய ஃபங்க்ஷன் என்ன, ஸ்பிளீனுடைய ஃபங்க்ஷன் என்ன, கிட்னியுடைய ஃபங்க்ஷன் என்ன, இதெல்லாம் அந்த புக்கு கொடுத்துருக்கிறதுல அதில் இருக்கும். வீட்டில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சுட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். நடத்தும் போது ஈஸியாக போயிடும். இதுதான் முக்கியமாக நம்ம தெரிஞ்சு கொள்ளக்கூடியது. அதனால சின்ன குழந்தைகளுக்கு எப்படி ப்ரெஷர் கொடுக்கணும், பெரிய வயசானவர்களுக்கு எப்படி போட்டு ப்ரெஷர் கொடுக்கணும், நோயால் பாதிக்கப்பட்டவர் எப்படி கொடுக்கறது, அதுக்கப்புறம் ஜென்ரலாக எதுவுமே இல்லாதவங்களுக்கு எப்படி கொடுக்கறது, இதெல்லாம் இருக்கு. இப்போ அதையும் வந்து நல்லா தெரிஞ்சுக்கணும். நம்ம பெரியவங்களுக்கு கொடுக்குற அதே அழுத்தத்தை வந்து சின்ன குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடாது. வயசானவங்களுக்கு என்ன ஆகும், உறுப்புகள்லாம் டேமேஜ் ஆகி ரொம்ப சோர்வுனஸில் இருக்கும். இப்போ மெதுவாக அழுத்தத்தை கொடுக்கும்போது தான் அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அழுத்தத்தை கொடுத்து அந்த எனர்ஜியை கொடுக்கணும் அந்த பாயிண்ட்ஸுக்கு. இதெல்லாம் வந்து கடைபிடிக்கணும். அது மாதிரி கடைபிடிக்கும் போது அது நல்லா டெவலப் ஆகி உங்களுக்கு நல்லா நமக்கு வந்து ரிசல்ட் நல்லா வரும். அதனால் நம்ம படிக்கும்போது அந்த கரெக்டாக ரிஃப்ளெக்ஸாலஜியுடைய வரலாற்று குறிப்புகள் என்ன அதில் சொல்லியிருக்கோம். கால் பகுதியில் அழுத்தம் கொடுப்பதன் மூலம் எப்படி வந்து அந்த டிசீஸ் குணப்படுத்துவதற்கும் ஆரோக்கியத்தை வளர்ப்பதற்கும் எப்படி பயன்படுகிறது, அது வந்து அந்த புக்கில் இருக்கு. ஆக நம்ம கால் பாதங்களில் என்னதான் இருக்குன்னா பத்து உறுப்புகளுக்கு தொடர்புடைய கனெக்டட் பாயிண்ட்டு, ஏழு நாளமில்லா சுரப்பிகளுக்கு தொடர்புடைய கனெக்டட் பாயிண்ட்டு, தசை மண்டலம், தசைகள்லாம் இருக்குல்ல நிறைய, இந்த தசை எல்லாமே அதுக்குடைய தொடர்புடைய பாயிண்ட்டு, பிளட் வெசல்ஸ் இரத்த குழாய்கள் தொடர்புடைய கனெக்டட் பாயிண்ட்டு, நரம்பு மண்டலத்துக்கு தொடர்பு தொடர்புடைய கனெக்டட் பாயிண்ட்டு, லிம் சுரப்பினுடைய கனெக்டட் பாயிண்ட்டு, இதெல்லாம் தான் கால் பகுதியில் கனெக்டடாக உள்ளது. இப்போ கால் பகுதியில் கொடுக்க அழுத்தத்தின் காரணமாக அதிகமாக வந்து நரம்பு மண்டலம் நல்லா ஸ்டிமுலேட் ஆகும். ஏன்னா உடலில் இருக்கிறதுலையே எழுபத்தி ரெண்டாயிரம் இணைப்புகள் நரம்பு மண்டலம் அதிகமாக உள்ளது. அப்போ அந்த எல்லா பகு நரம்பு மண்டலமும் நல்லா வந்து ஆக்டிவாகக்கூடிய தன்மை வந்து கால் பாதங்களில் தான் நம்ம செயல்படுது. அதுபோல் இரத்த குழாய்கள், ஒரு இரத்த குழாயில் த பிளட் போகுதுன்னா அப்படியே சுற்றி சுற்றி உடலில் எல்லா பகுதியிலும் போயிட்டே இருக்கும். அது நம்ம போய் அடைப்புகள் ஐம்பது வருஷம் எழுபது வருஷம் அப்படியே ஃபங்க்ஷன் ஆகுது இல்லை. பத்து வருஷம் நம்ம வீட்டில் பைப்பு வாங்கி போட்டாலே சுருங்கி போயிடுது, டேமேஜ் ஆகி போயிடுது. அப்புறம் ரத்த குழாய்களை ஏஜ் ஆக ஆக சுருக்க நிலை ஏற்படும், களிமண்கள் அதாவது டாக்ஸின்ஸ் நிறைய ஸ்டோரேஜ் ஆகி அப்போ சர்க்குலேட்டரி சிஸ்டம் ரொம்ப போராகி வந்துடும். போராக நிறைய பாதிப்புகள் ஏற்பட்டு உடல் ரீதியாக நிறைய பாதிப்புகள் வரும். இப்போ கால் பகுதியில் கொடுக்க அழுத்தத்தின் காரணமாக இரத்த குழாய்கள் விரிவடைந்து சீரான இரத்த ஓட்டம் உடல்ல எல்லா பகுதியிலும் போகும். இப்போ நரம்பு மண்டலம், இரத்த குழாய் மண்டலம், தசை மண்டலம் இதெல்லாம் ஃபங்க்ஷன் ஆகும்போது உடல் நல்லா சுறுசுறுப்பாகும். பிறந்ததுலேருந்து இறப்பு வரையும் நல்லா ஆக்டிவாக நல்லா சுறுசுறுப்பாக செயல்படுவதற்கு ரிஃப்ளெக்ஸாலஜிஸ்ட்டை வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நமக்கு உதவி செய்யும். வாரத்துக்கு ஒரு நாள் தொடர்ந்து ரிஃப்ளெக்ஸாலஜி பண்ணிகிட்டே வந்தால் இரத்த குழாய்களில் அடைப்பே இருக்காது, நல்லா ஆக்டிவாக இருக்கும். நரம்பு மண்டலமும் இரத்த குழாய் மண்டலமும் நல்லா ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கும் உடலில் தேக்க நிலையில் இருக்கிற நச்சு பொருள், கழிவுப் பொருள், இறந்த செல்கள்லாம் ஸ்டோரேஜ் ஆகாமல் வெளியேறுவதற்கும் நூறு சதவீதம் நமக்கு ரிஃப்ளெக்ஸாலஜி பயன்படும். அதனால் வந்து நோய்களை குணப்படுத்துறதுக்கும் பயன்படுது, ஆயுளை அதிகரிக்க பயன்படுது, சோர்வுனஸ் டயர்ட்னஸ் இல்லாமல் உடலை பாதுகாக்க பயன்படும், எப்போதும் சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு பயன்படும், நல்ல ஞாபக சக்தியை அதிகப்படுத்த பயன்படும், நல்ல இயற்கையான தூக்கத்தை வந்து கொடுக்கும். இது எல்லாமே வந்து ரிஃப்ளெக்ஸாலஜி வந்து நமக்கு நூறு சதவீதம் பயன்படக்கூடிய ஒரு அற்புதமான கான்செப்ட். அதனால நம்ம படித்தோம்னா ஒவ்வொருத்தரும் வந்து நல்லா வர்ற டயத்தில், நீங்கள் கிளாஸுக்குன்னு வர்றப்ப நல்லா கிளாஸை கவனிச்சுட்டு வீட்டில் போய் ஃப்ரீயாக இருக்கிறப்ப அதை கொஞ்சமாச்சும் ஃப்ரீ டயத்தில் படிக்கணும். அதை படிச்சுக்கிட்டீங்கன்னா நம்ம வாழ்க்கை தரம் உயர்வதற்கு இது பயன்படும். எனவே ரிஃப்ளெக்ஸாலஜி பயிற்சி பெறுவதற்கும் சிகிச்சை பெறுவதற்கும் அனுபவம் முப்பது ஆண்டுகள் அனுபவம் மிக்க மருத்துவர் doctor Ravichandran, Anna Nagar, Chennai, nine triple four six four one zero six two. நன்றி, வணக்கம்.